ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
புனுகுப்பூனை ஆபிரிக்க வெப்பவலயக் காடுகளில் காணப்படும் சிறிய உடலமைப்பு கொண்ட பாலூட்டி விலங்காகும். புனுகுப்பூனை வகையைச் சேர்ந்த பல வகை விலங்குகள் காணப்பட்ட போதிலும் பன்னாட்டு ரீதியில் இப்பதம் பொதுவில் ஆப்பிரிக்க புனுகுப்பூனையையே குறிப்பாகச் சுட்டிக்காட்டுகிறது. இதற்குக் காரணம் வரலாற்று ரீதியில் உலகில் புனுகு எனப்படும் வாசனைத் திரவியம் இவ்விலங்கிலிருந்தே தயாரிக்கப்பட்டது. ஆயினும் தமிழரிடையில் புனுகுப்பூனை என்ற சொல் சிறிய இந்திய புனுகுப்பூனையை குறிக்கப் பயன்படுகின்றது. ஆப்பிரிக்க சிவெட் இரவு நேரத்திலேயே வெளியில் திரியும் மற்றும் அடர்த்தியான தாவரங்களில் பகலில் தூங்குகிறது. ஆனால் சூரிய அஸ்தமனத்தில் எழுந்திருக்கும். இது ஒரு தனித்துவமான நிறத்தைக் கொண்ட ஒரு தனித்த பாலூட்டியாகும். அதன் கரடுமுரடான தோலை மறைக்கும் கருப்பு மற்றும் வெள்ளை புள்ளிகள் மற்றும் வால் மீது மோதிரங்கள் போன்ற வடிவத்தை கொண்டுள்ளது. சிறிய முதுகெலும்புகள் உள்ளவற்றையும் முட்டைகள், கேரியன்கள் மற்றும் காய்கறிப் பொருட்கள், கரையான்கள் மற்றும் மில்லிபீட்ஸ் போன்ற நச்சு முதுகெலும்பில்லாதவற்றை உண்ணும் திறன் கொண்ட சில மாமிச உண்ணிகளில் இதுவும் ஒன்றாகும். இது இரையை முதன்மையாக பார்வையால் கண்டறியாமல் வாசனை மற்றும் ஒலி மூலம் கண்டறியும். ஆப்பிரிக்க சிவெட் ஒரு கரடுமுரடான மற்றும் கம்பி உரோமங்களைக் கொண்டுள்ளது. இது வெள்ளை நிறத்திலிருந்து மஞ்சள் நிறத்தில் பின்புறத்தில் சிவப்பு நிறத்தில் மாறுபடும். கோடுகள் மற்றும் புள்ளிகள் ஆழமான பழுப்பு முதல் கருப்பு வரை இருக்கும். பின்னங்கால்களில் கிடைமட்ட கோடுகள் இருக்கும். புள்ளிகள் பொதுவாக அதன் நடுப்பகுதியில் இருக்கும். அதன் கருப்பு பாதங்கள் முடியில்லாத உள்ளங்கால்களுடன் அதன் நீண்ட வளைந்த நகங்கள் உள்ளன. அதன் தலை மற்றும் உடல் நீளம் 67 முதல் 84 சென்டிமீட்டர் ஆகும். சராசரி எடை 11 முதல் 15 கிலோ வரை இருக்கும். இது ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய விவர்ரிட் ஆகும். நன்றி.